بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் சரியான வடிவத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் குமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் எனும் நிகழ்வில் பிரத்யேகமாக மதரசாவினுடைய மாணவிகள் மற்றும் ஆசிரியைகள், தஅவா குழுவில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பெண்கள், இது போன்ற நபர்களுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்விலே நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை பற்றி ஆழமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் பொதுமக்களுக்கு இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்றால் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன என்பதை விளக்குவது கடமை. ஆனால் தாவா களத்தில் இருப்பவர்களுக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு முன்னதாகவே தெரிந்துதான் நாம் வைத்திருக்கிறோம். தங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வாகவும் அந்த கேள்வி தெளிவானதாகவும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஆகிய இரண்டு அடிப்படைகளில் இருந்தும் நாம் அதை அமைத்துக் கொள்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வகையிலே தங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது.
எனினும் ஒரே ஒரு தகவலை ஆரம்பமாக நான் சொல்லிவிட்டு உரைக்குள் சொல்லலாம் என்று விரும்புகிறேன். இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்பதை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க இது நம்முடைய இஸ்லாத்தின் மீதான ஆர்வத்தினை அடுத்த கட்டத்திற்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. பொதுவாக பயான் செய்கிறார்கள், நாம் பயானை கேட்கிறோம் என்று சொன்னால், அல்லது நாமே பயான் செய்கிறோம் என்று சொன்னால் அதுல நன்மை கிடைக்கும், சரிதான். ஆனால் கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய நேரத்துல தான் நன்மையும் கிடைக்கும், அதை கடந்து நம்முடைய சந்தேகங்களுக்கு தெளிவும் கிடைக்கும். இந்த ஒரு வாய்ப்பு பயான்ல இருக்குமா? விவாதத்துல கூட இருக்காது. விவாதங்கள்லாம் தவ்ஹீத் ஜமாத் பண்றாங்க இல்லையா, விவாதத்துல பாத்தீங்கன்னா அந்த விவாதிகள் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய கீழே இருக்கிற நம்ம ஏதாவது கொஸ்டின் கேட்க முடியுமா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பார்த்துட்டு தான் இருக்க முடியும். அவர்கள் சில நேரங்கள்ல சில பாயிண்ட்டுகளை சொன்னாலும் கூட கீழே இருக்கிற நாம அதை விட சிறந்த ஆலோசனைகளை வைத்திருந்தாலும் போய் சொல்லக்கூடிய ஒழுங்கு அங்கு இருக்காது. ஆனா இங்கு வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு, தாராளமா நீங்க சொல்கிற விஷயத்தை பற்றி கேட்கலாம், கேட்பதில் ஏதேனும் சந்தேகம் என்றால் மீண்டும் கேட்கலாம் என்கிற வகையிலெல்லாம் நம்ம வைத்திருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு காரணமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதுதான் இதுக்கு வந்து விதையாக வித்தாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடத்துல வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே முகமது நபி அவர்களே, மல் ஈமான், ஈமான் என்றால் என்ன? இதுதான் கேள்வி. ஈமான்னா அவங்க வந்து மொழியாக்கத்தை டிரான்ஸ்லேஷனை வந்து கேட்கவில்லை. ஈமான் என்றால் அதற்கு தமிழ் அர்த்தம் என்ன சொல்லுங்க? இறை நம்பிக்கை, இறை விசுவாசம், இந்த பொருள்ல அது வரும். ஆனால் அந்த வந்திருக்கக்கூடிய நபர் கேட்பது அதற்கு விளக்கத்தை கேட்கிறார். ஈமான்னா என்னது விளக்கி சொல்லுங்க. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அன் துமின பில்லா, நீங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது, வ மலாயிகத்திஹி, மேலும் அவனுடைய மலாயிக்கத்துமார்களை மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, வ குத்துபிஹி, மேலும் அவனுடைய வேதங்களை நம்பிக்கை கொள்வது, வ ருசுலிஹி, அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொள்வது, வல் யௌமில் ஆஹிர், மேலும் மறுமையினுடைய நாளை நம்பிக்கை கொள்வது. ஆறாவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, அனைத்துமே அல்லாஹ்விடம் இருந்துதான் நடக்கிறது என்ற புரிதலோடு விதியை நம்ப வேண்டும். இந்த விஷயங்களை தெளிவா சொல்லிடுறாங்க. இது மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்கிறார்கள். அது ஒரு நீண்ட சம்பவம், இப்ப விஷயம் அதுவல்ல. இப்ப இந்த கேள்வி கேட்டு பதில் சொன்ன உடனே கடைசியில அந்த மனிதர் கலைந்து செல்கிறார். சஹாபாக்களுக்கு யாருன்னு கடைசி வரைய கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஏனென்றால் வந்திருக்கக்கூடிய நபரை பார்த்தால் வெளியூர் ஆள் போல தோற்றத்தில் இருக்கிறார். நல்ல சிறந்த உடையோடு அழுக்கில்லாமல் ஒரு தெளிவான தோற்றத்துல வந்திருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு காலகட்டத்துல வர்றது அப்படி பிரச்சனை இல்லைங்க. இப்போ சென்னையிலேருந்து நீங்க என்ன செய்யலாம், அழகா ஒரு ஏழு ஹவர்ல ஏசி கார்ல அங்க காலை சாப்பாடு சாப்பிட்டா ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டு கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்க சீக்கிரமா. இங்க மூணு மணி நாலு மணிக்கு என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம். இந்த அளவுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ரசூல்லா காலத்துல அப்படி இருந்ததா? வெளியூரில் இருந்து ஒருவர் வருகிறார் என்றால் கண்டிப்பா ஆளை கண்டுபிடிச்சிடலாம். கசங்கி போயிருப்பாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப டயர்டா இருப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சிரும். ஆனா வந்திருக்கக்கூடிய ஆள்கிட்ட அப்படி தெரியவில்லை. இவர் உள்ளூர் ஆள் போன்றும் இல்லை, பார்த்தது கிடையாது தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர்கள் யார் தெரியுமா? எங்களுக்கு தெரியாத அல்லாஹுடைய தூதரை. அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் அறிந்தவர்கள். இப்போ வந்திருக்கக்கூடிய நபர் யார் என்றால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், தாக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அத்தாக்கும், உங்களிடத்தில் அவர் வந்தார். லியு அல்லிமக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார். நமக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறது யாருங்க? யாருடைய வேலையை அல்லாஹ் நியமிச்சிருக்கான்? நபி, நபிமார்கள். ஆனா நபிமார்கள் இருந்தாலும் கூட அவர்களிடத்துல கேள்வி கேட்டு பதில் கிடைக்கணும் என்கிற இந்த ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்களேன். இதை அல்லாஹ் கொடுக்கறதுக்கு காரணமே நீங்க கேட்டுக்கிட்டே மட்டும் இருக்காதீங்க, கேள்வியும் கேளுங்க என்கிற நல்ல சிந்தனைக்காக தான். ஆக அந்த அடிப்படையில தான் இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து, இது போன்ற பல செய்திகளை ஆதாரமாக வைத்து தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக பரவலாக நாம் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கிற முஸ்லிம்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியை நடை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் நம்முடைய கிளையிலும் தற்பொழுது இந்த அருமையான நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே தங்களுக்குரிய சந்தேகங்களை ஒவ்வொரு நபராக வரிசையாக நீங்கள் கேட்கலாம்.
இப்போ பள்ளியில ஜமாத்தாக தொழும்போது ஆண்களுக்கு முதல் சஃப்ல நிற்கிறது சிறந்ததுன்னு, பெண்களுக்கு கடைசி சஃப்ல நிற்கிறது சிறந்ததுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆண்களும் பெண்களுக்கும் தனியா இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஆண்களுக்கு கீழேயும் பெண்களுக்கு மேலேயும் ஒதுக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து முதல் சஃப்ல நிற்கிறது சிறந்ததா அல்லது கடைசி சஃப்ல நிற்கிறது சிறந்ததா?
ம் சரி, வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
முதலாவது கேள்வி, அவர்கள் தொழுகை வரிசை சம்பந்தமா கேட்டிருக்கிறாங்க. அதாவதுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆண்களுக்கு அவர்களுடைய தொழுகை வரிசையிலேயே சிறந்தது முதல் வரிசை என்றும், பெண்களுக்கு அவர்களுடைய தொழுகை வரிசையில் சிறந்தது கடைசி வரிசை என்றும் கூறியிருக்கிறார்கள். இப்போ ஆண்கள் பெண்களுக்குன்னு நாம பள்ளியில தனித்தனியா இடத்த வச்சிருக்கிறோம். இப்போ எப்படி நாம நிக்கிறது? ஆண்கள் எப்படியா இருந்தாலும் முதல் வரிசைக்கு போக போறாங்க, அது தெளிவு. ஆனா பெண்கள் வந்து கடைசி வரிசையில நிக்கிறது சிறந்ததுன்னு ஹதீஸ் வருது. இப்போ பெண்கள் மட்டும் நின்னாலும் கூட கடைசியில தான் நிக்கணுமா? இதான் உங்களுடைய கேள்வி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை வந்து இரண்டு மூன்று கோணத்துல சொல்வதை நாம வந்து பார்க்க வேண்டும். நபி அவர்கள் இது மாதிரி இன்னொரு செய்தியும் நமக்கு சொல்கிறார்கள். அது என்னவென்றால், அதாவது பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர்களை தடுக்க கூடாது, அவர்களுக்கு தொழக்கூடிய உரிமை நூறு சதவீதம் இருக்கிறது. ஆனால் ஹைருஹுன்ன புயூத்துஹுன்ன, அவர்களுக்கு சிறந்தது எதுவென்று சொன்னால் அவர்கள் வீட்டில் தொழுவது. இது ஹதீஸ். இப்ப சிறந்தது வீடுன்னு சொல்றனால வீட்டுல மட்டும்தான் தொழணும், பள்ளிக்கு போகவே கூடாது என்று யாராவது புரிந்து கொள்வோமா? யாருமே புரிய மாட்டோம். அப்படி புரிய முடியாது. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, முடிந்த அளவிற்கு நீங்கள் சிறந்ததை கடைபிடியுங்கள், முடியவில்லையா நீங்க உங்களுடைய போக்கில் நடந்து கொள்ளுங்கள். இது அதனுடைய கருத்து. இது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. இப்ப பெண்கள் சப்பு சம்பந்தமாக சொல்வதில் உள்ள காரணம் என்னவென்று சொன்னால், நாம முந்தி அடித்து கொண்டு வேண்டுமென்றே முன்னாடி தான் போய் நிற்பேன், இந்த ஒரு மனப்பாங்கு இருக்கு பாருங்களேன். இது ரசுல்லா காலத்துல வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் ரசுல்லா அதை வந்து நமக்கு சொல்லி காட்டினாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, பெண்களும் ஆண்களும் ஒரே இடத்துல, அந்த லேண்ட்ஸ்கேப் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் இருப்பாங்க ரசுல்லா காலகட்டத்துல. இன்னைக்கு மாதிரி வந்து தனித்தனி இடம் கிடையாது இல்லையா? ஆண்கள் முன்னாடி இருப்பாங்க, பெண்கள் வந்து பின்னாடி நின்று தொழுதுட்டு இருப்பாங்கன்ட்டு நம்ம ஹதீஸ்ல பரவலா படிக்கிறோம். இப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில பெண்களுக்கென்று பல கட்டளைகளை அல்லாஹுடைய தூதர் கொடுத்திருந்தார்கள். அந்த கட்டளைகள்ல ஒண்ணுதான் இந்த சப்பு சம்பந்தப்பட்ட கட்டளை. என்னென்ன கொடுத்திருந்தாங்க? லா தர்ஃபஅன ருஊசகுன்ன, பெண்களே நீங்கள் உங்களுடைய தலைகளை உயர்த்தாதீர்கள் சஜிதாவில் இருந்து. எதுவரை? ஆண்கள் எழுந்திருக்கிற வரை.
நல்லா கவனிக்கணும். ஆண்கள் சுஜூதிலிருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்பாக நீங்க எழுந்திருச்சிடாதீங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுக்கு காரணத்தையும் சொன்னாங்க, நீங்க பின்னாடி இதுக்குனாலதான் எந்திரிக்கணும்னு சொல்லி. இந்த மாதிரி உள்ள கட்டளைகள் பல கட்டளைகள் இருக்கிறது. அதுல ஒண்ணுதான் பெண்களுக்குரிய சிறந்த சஃப்பு கடைசி சஃப்பு என்று சொன்னது. இது மாதிரி காரண காரியங்களுக்கு சொல்லப்பட்டதானே ஒழிய நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா கடைசியில தான் நான் நிற்பேன் அப்படின்னு நிற்பது பொருத்தமானது அல்ல. ஏனென்று சொன்னால் இப்படி சொன்ன அல்லாஹுடைய தூதர் தான் பெண்கள் தொழுகைக்கு வந்தாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் காலகட்டத்துல பெண்கள் பல நேரங்கள்ல பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல கூட நீங்க ஏன் முதல் சஃப்ல வந்து நிக்கிறீங்க, கடைசி சஃப்புக்கு போங்க, கடைசி சஃப்பு தான் உங்களுக்கு உத்தமம் என்று கடைசி சஃப்பிற்கு நபி அவர்கள் அனுப்பிவிட்டதாக ஒரு ஹதீஸ கூட நம்ம காண முடியல. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? ஒரு வார்த்தையில் ஒரு அர்த்தத்தை அல்லாஹுடைய தூதர் நாடுகிறார்கள் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை கொண்டு அவர்கள் நாட வருவது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அல்ல. முடிந்த அளவிற்கு இப்படி நடந்து கொள்ளுங்கள். முடியவில்லையா நீங்க முன்னாடி வந்துட்டீங்கன்னா அல்லாஹ் அதைத்தான் நாடி இருக்கிறானா, அது நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இது நீங்க எல்லா மொழி வழக்கிலையும் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒழுக்கத்திற்காக ரகசியத்திற்காக ஒரு தகவலை நம்ம சொல்லுவோம். ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், நீங்க வந்து இதை காதுங்காதும் வச்ச மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படின்னா என்னங்க அர்த்தம் சொல்லுங்க? ஒரு காதுகிட்ட போய் இப்படி வச்சுக்கிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும்னு அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? ரகசியமாக. திருவிதாங்கோட்டுல பள்ளிவாசல் இருக்கா அப்படின்னு யாராவது ஒரு ஆள் கேட்குறாங்க. என்னது பள்ளிவாசல் இருக்கா? தடுக்கி விழுந்தா ஒரு பள்ளிவாசல் இருக்குங்க அப்படின்னு தமிழ்நாட்டு பக்கம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? விழுந்துட்டு எந்திரிச்சு எங்க பள்ளியை காணோம் அப்படியா தேடுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா அதிகமான பள்ளி திருவிதாங்கோட்டில் உண்டு. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், சில வார்த்தைகள் வந்து நமக்கு வேறு ஒரு கருத்துக்காக சொல்லப்படும், சில வார்த்தைகள் வந்து அந்த கருத்தினுடைய வீரியத்தை குறைப்பதற்காக சொல்லப்படும். ஐஷா நாயகி அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு ஷாபான் மாசத்தில் தான் அதிகமாக நோன்பு நோற்பார்கள் அப்படின்ட்டு வருது. ஷாபான் மாசத்துல அதிகமா நோன்பு நோற்பாங்கன்னா என்ன அர்த்தம்? ஷாபான் மாசம் ஃபுல்லா நோன்பு வைப்பாங்கன்னு அர்த்தமா? மற்ற மாதங்களை விட சற்று அதிகமாக. இதான் புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு தன்மை. இது அரபியில மட்டும் இல்ல, எல்லா மொழியிலையும் உள்ள வழக்கு தான். அப்ப இந்த தொழுகை சஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க தனியா நிற்கிறீர்கள் என்று சொன்னாலும் கூட ஹதீஸுக்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், நமக்கு அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழக்கூடிய சூழ்நிலையில தூதர் சொன்ன ஒரு கட்டளை. நீங்கள் கடைசி சப்பு உங்களுக்கு சிறந்ததுன்னா எல்லாரும் கடைசியில இருந்து இப்படி வாங்க, அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லவும் இல்லை.
பெருநாள் தொழுகைக்கு அல்லாஹுடைய தூதர் போய் தொலை வச்சாங்க. தொலை வைக்கும் போது அங்கு போய் நின்றுட்டு சஃப்ல ஏன் முன்னாடி நிக்கிறீங்க, எல்லாரும் பின்னாடி போங்க அப்படி ஏதாவது சொல்லி ஹதீஸ் படிச்சிருக்கீங்களா? இல்ல. அப்ப ரசூல்லா இதை கொண்டு என்ன மீன் பண்றாங்கன்னு சொன்னா, முடிந்த அளவிற்கு நீங்கள் பின்வரிசையை தேர்வு செய்யுங்கள். சீக்கிரம் வந்துட்டீங்களா அது அல்லாஹ்வுடைய நசீப், நீங்க முன்னாடி தான் நிக்கணும். இதுதான் அதுல உள்ள கருத்தை ஒழிய பின்னால் இருந்து வரிசையை ஆரம்பிப்பதோ அல்லது பின் வரிசையில தான் நிற்பேன் என்று சில ஆட்கள் வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து செய்வதும் அது மார்க்கத்தினுடைய எல்லைக்கு பொருத்தமானது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னதும் உண்மைதான், ஹதீஸும் சரிதான், தவறு கிடையாது. ஆனால் அந்த செய்தியை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீங்க முந்தாதீங்க, அதான் அதுல உள்ள கருத்து. முந்திக் கொண்டு செல்லாதீர்கள். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை தவறவிட வேண்டாம், அதை நீங்கள் ஒதுக்க வேண்டாம் என்பது அதுல உள்ள கருத்தை ஒழிய அதுல எதுவும் பாரதூரமான கருத்துக்களோ குழப்பங்களோ கிடையாது. நீங்கள் உங்களுடைய தொழுகை நேரத்துல பள்ளிக்கு செல்கிறீர்கள், எந்த வரிசை கிடைக்கிறதோ அந்த வரிசை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள், முந்திக் கொண்டு செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய தூதர் அன்றைக்கு சொன்ன ஒரு செய்தி ஒன்று. ரெண்டாவது, ஆண்கள் மட்டும் தனியாக பெண்கள் மட்டும் தனியாக இப்படி தொழுகிறோம் அல்லவா? இப்படி தொழக்கூடிய நேரத்துல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன காரணம் அங்கு விழுந்து விடுகிறது. நீங்க நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்வார்கள். சொல்லக்கூடிய அந்த விஷயம் எதுவரை அது நீடிக்கும் என்று சொன்னால் அந்த கட்டளையே காரணத்திற்காக தான் போடப்படும். இது எல்லா லாங்குவேஜ்லையும் உண்டு. ஆர்டர்ஸ் ஃபார் ரீசன்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு ஆர்டர் உங்களுக்கு ஒரு கட்டளை போடப்படுகிறது என்று சொன்னால் காரணங்களுக்காக தான் போடப்படுகிறது. காரணம் இல்லாம யாராவது கட்டளை போடுவாங்களா சொல்லுங்க? இங்க இருந்து ஒரு ஆர்டர் உங்களுக்கு வந்து சொல்றாங்க, இதை ஒபே பண்ணி நடங்க, ஒன்றரை மணியோட நிகழ்ச்சி முடிஞ்சிரும்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. பதினோரு மணிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒன்றரை மணினா ரெண்டரை மணி நேரம் முழுமையாக, அதுக்கு மேல உட்கார முடியாது. அதுக்கு மேல எதுக்குங்க ரெண்டரை மணி நேரம் தான் இதான் இதான் பண்ண முடியும். பேச முடியுமா ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல? சொல்லுங்க. நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்க சாயந்தரம் வரை பேசுங்க ஆலிம்சா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கோம்னா அவ்வளவுதான், மொத்தமா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யும்? அடுத்த ஒரு வாரத்துக்கு பேசவே முடியாது. வீட்டுல போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பெரும்பாலான பேச்சாளர்கள் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் உண்டு என்று சொல்வது போல நபி அவர்கள் இந்த சட்டத்தை போடுவதற்கான காரணம் ஆண்களும் பெண்களும் ஒன்றாக நின்றார்கள் என்பதுதான். இன்னைக்கும் அது இருக்கு, இல்லாமலாம் இல்லை. எப்பொழுது இருக்கிறது? ரசூல்லா காலத்துல உள்ள மாதிரி நிக்கிறாங்களா? அப்பொழுது இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு தனியாக சொல்லப்படும் பொழுது இதை நாம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இதே மாதிரி நான் முதல்ல சொன்ன ஹதீஸும் உண்மைதான். நீங்க உங்க தலையை உயர்த்தாதீர்கள் ஆண்கள் எழுவதற்கு முன்னதாக அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்ப யாராவது தொழுகைக்கு பெண்கள் சஃப்ல செப்பரேட்டா நம்ம பில்டிங் கொடுத்தாச்சு, அவங்க அந்த ஃப்ளோர்ல நின்று தொழுதுட்டு இருக்காங்க. லேட்டா லேட்டா எழுந்திருக்கிறாங்க. ஒரு அம்மா, ஏங்க எழுந்திருக்கிறீங்க? ரசூல்லா தான் சீக்கிரம் எழுந்திருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ரீசன் இருக்கு அதுல. அப்ப அதனோடு தொடர்ச்சியா வரக்கூடியதுதான் இந்த சப்பு சம்பந்தப்பட்ட செய்தியும். எனவே தாராளமாக நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய நாட்டம் எதுவோ அந்த அடிப்படையில் நீங்க முதல்ல கூட வந்து கொள்ளலாம். அனைவரும் சேர்ந்து முன்னும் பின்னுமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையில தான் அல்லாஹுடைய தூதர் இதை சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் கடைசியில தான் நின்னாகணும் என்பது அதனுடைய கருத்தல்ல. முடிந்த அளவுக்கு கடைசிக்கு போவதற்கு பாருங்கள், முந்தி கொண்டு முன்னாடி போய் நிக்காதீங்க, அது பாதுகாப்பல்ல என்று என்பதற்காக தான் தூதர் சொல்லி இருக்கிறாங்களே ஒழிய, உங்களுடைய அல்லாஹுடைய நாட்டம் எதுவோ அந்த அடிப்படையில் எது அமைகிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. இதுவும் சேர்ந்து நிற்கும் போதுதானே தவிர தனித்தனியாக இருக்கும் பொழுது காரணம் விழுந்து விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது கூடுதல் தகவலுக்காக சொல்கிறேன், பெண்கள் மட்டும் தொழுறாங்க இல்லையா, அங்க இந்த சட்டம் அறவே பொருந்தாது. ஏன்னா இது ஆண்கள் பெண்கள் சேர்ந்து தொழக்கூடிய பள்ளிவாசல், திடல் தொழுகை, இது மாதிரியான இடங்களுக்குரியது. தனித்து தொழக்கூடிய சூழ்நிலையில அல்லாஹுடைய தூதர் சொன்ன அந்த விஷயம், முதல் சப்புக்கு வந்தா போட்டி போட்டு கொண்டு வருவார்கள் என்று சொல்கிறார்கள் இல்லையா, அந்த சட்டம் ஆண்களும் பெண்களும் தனியாக தொழும்போது இருவருக்குமே பொதுவானதுதான் என்பதை நீங்க புரிஞ்சுக்குங்க. எனவே ஆண்களும் பெண்களும் அடுத்தடுத்த வரிசையில நிற்கும் பொழுதுதான் தூதர் இந்த வழிமுறையை சொல்லி இருக்கிறார்களே ஒழிய எல்லா நேரத்திலும் இதை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. சரிங்க, அடுத்து.